திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் ரங்கராட்டினம் பகுதி 6. வீர சோமேசன் சபதம். சடையவர்ம சுந்தரபாண்டியனின் படைகள் போசலேஸ்வரத்தை கைப்பற்றின. விக்ரமபுரத்தில் வீர சோமேசன் புதிதாக கட்டியிருந்த பெரும் கோட்டையையும் அது வளைத்து பிடித்து கொண்டது. கோட்டைக்குள் சிக்கிக்கொண்ட ராமநாதன் வீர சோமேசனுக்கு தகவல் அனுப்பினான். துவாரசமுத்திரத்திலிருந்து பெரும் ஹொய்சளப்படை ராமநாதனுக்கு உதவுவதற்காக கிளம்ப தயாராக இருந்தது. வீர சோமேசன் மூத்த புதல்வன் நரசிம்மனை அழைத்தான். நரசிம்மா, நீ உடனே நமது படைகளுடன் விக்ரமபுரத்திற்கு சென்று ராமநாதனுக்கு உதவி செய். பாண்டியரை ஒழித்து கட்டு. உத்தரவிட்ட வீரசோமேசனை அலட்சியமாக பார்த்தான் நரசிம்மன். போர் புரிய தெரியாதவனுக்கு மன்னர் பதவி அளித்தால் இப்படித்தான் நடக்கும். நான் அப்போதே சொன்னேன், ராமநாதன் ஒரு கோழை, அவனால் கண்ணனூரை காக்க இயலாது. பாண்டியன் எளிதாக அதை கபளீகரம் செய்து விடுவான் என்றேன். என் பேச்சை கேட்காமல் நாட்டை துண்டாடி அவனை மன்னனாக அறிவித்தீர். போர் மூளும் பொழுது நான் போய் உதவ வேண்டுமென்றால் அவன் எதற்கு? அவன் விதைத்த வினை அவனை அனுபவிக்கட்டும். நரசிம்மா! சினத்துடன் வாளை உருவினான் வீர சோமேசன். அடே நரசிம்மா, அந்த சுந்தரபாண்டியன் தலையை கொய்துவிட்டுத்தான் நான் மீண்டும் துவாரசமுத்திரம் வருவேன். நாட்டுக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கும் இந்த சமயத்தில் தம்பியிடம் கொண்டுள்ள அசூசையால் நாட்டுக்கு உதவ மறுக்கிறாய். உனக்கு மன்னிப்பே கிடையாது. நான் வெற்றி பெற்று வருவேன். அப்படி வரும்பொழுது உனது இளவரசு பட்டத்தை திரும்ப பெற்று விடுவேன். என் வாரிசாக ஹொய்சல தேசம் முழுவதையும் ராமநாதனே ஆழ்வான். உனக்கு அரசு உரிமை கிடையாது. ஆவேசத்துடன் கிளம்பிய வீர சோமேசனை தடுத்து நிறுத்தியது நரசிம்மனின் குரல். அப்படி ஒருவேளை பாண்டியனிடம் நாம் தோற்றுவிட்டால்? அவனை திரும்பி ஒருமுறை பார்த்த வீர சோமேசன் பதில் கூறாமல் இறங்கி நடக்க ஆரம்பித்தான். நரசிம்மன் வீர சோமேசனை பார்த்தது அதுவே கடைசி முறையாயிற்று. சிங்கண்ணரை கொன்ற யானை. விக்ரமபுரத்தில் பயங்கர போர் மூண்டது. சரியான தருணத்தில் வீர சோமேசன் தன் படைகளுடன் வந்து சேர்ந்தான். சிங்கண்ணர் தண்டநாயக்கரின் மதியூகம், சோமேசனின் வீரம், மாதையன் மற்றும் போகையனின் குறுக்கு புத்தி எல்லாமாகச் சேர்ந்து ஹொய்சள படையினருக்கு இழந்திருந்த உற்சாகத்தை மீட்டுக் கொடுத்தது. புதிய வலிமையுடன் விக்ரமபுர கோட்டையை மீட்கும் செயலில் இறங்கினர் ஹொய்சளர்கள். சுந்தரபாண்டியன் திகைத்து போய்விட்டான். உள்நாட்டு குழப்பம், நரசிம்மன் ராமநாதனிடையே வாரிசு சண்டை, ராமநாதனின் கோழைத்தனம், வீரசோமேசனின் வயோதிகம், அதனால் ஏற்பட்ட சோர்வு, இதையே தனது ஆயுதங்களாக கருதி போர் தொடுத்திருந்தான் அவன். ஆனால் நடப்பதென்ன? எல்லாமே தலைகீழாக மாறுவது போல் தோன்றியது அவனுக்கு. எல்லாம் தம்பி விக்ரமனால் வந்த வினை. எத்தனை முறை அவனுக்கு எடுத்துச் சொல்லியிருக்கிறான் பெண்களிடம் பண்புடன் நடந்து கொள் என்று. முந்தைய தினம் நிகழ்ந்த சம்பவம் அவன் கண்முன் நிழலாடியது.
போசலேஸ்வரத்தை கைப்பற்றிய பாண்டியர் படைகள் அங்கு எழும்பிக் கொண்டிருந்த போசலேஸ்வரர் சிவனார் ஆலயத்தை சுற்றி வளைத்தது. படைகளுடன் உள்ளே புகுந்த விக்ரம பாண்டியன் அங்கு வேலை செய்து கொண்டிருந்த ஹொய்சால சிற்றாட்களை கைது செய்து விட்டான். தற்செயலாக அவன் கண்களில் ஒரு மூலையில் நடன முத்திரைகளை வெளிப்படுத்தும் சிற்பங்களை வடித்து கொண்டிருந்த வயோதிக சிற்பி ஒருவரின் மீது விழுந்தது. அந்த சிற்பியின் எதிரே நவரசங்களை அபிநயம் பிடித்து காட்டி ஆரணங்கு ஒருத்தி சிலை வடிப்பதற்கு உதவி கொண்டிருந்தாள். இவன் பார்க்கும் நேரத்தை பார்த்த அந்த பெண் சிருங்கார ரசத்தை அபிநயிக்க வேண்டும். அவளை பார்த்த மாத்திரையிலே விக்ரமனின் வக்ர புத்தி வேலை செய்ய ஆரம்பித்தது. அதன் பலன் தந்தையாகி அந்த சிற்பியின் முன்னே அபிநயித்து கொண்டிருந்த அந்த பெண் கடத்தப்பட்டு விட்டாள். சித்திரமாக அபிநயித்தவள் மீது ராஜமுத்திரை பதிக்கப்பட சிற்பியின் குடும்பங்கள் பாண்டியர்களை மண்வாரி தூற்றி சபித்தன. பாண்டிய குலம் நாசமாக போகட்டும். தலைவிரி கோலத்துடன் சிற்பியின் குடும்பத்து பெண்கள் ஓலமிட்டனர். இந்த சம்பவத்தால் ஏற்கனவே மனக்குழப்பத்தில் ஆழ்ந்திருந்த சுந்தரபாண்டியன் தன் பட்டத்து யானை கஜகேசரியின் நடவடிக்கைகளிலும் மாற்றத்தை கண்டுகொண்டான். எதையும் உட்கொள்ள மறுத்த கஜகேசரி சோர்வுடன் காணப்பட்டது. உற்சாகம் குன்றி இவனிட்ட ஆணைகளை எரிச்சலுடன் தான் கடைப்பிடித்தது. அதன் காதுகளில் இருந்து நீர் வடிவதைக் கண்ட அதன் பாகன் மன்னனை எச்சரித்தான். அரசே, கஜகேசரிக்கு மதநீர் பெருகுகின்றது. சுந்தரபாண்டியன் இது விஷயமாக ஒரு முடிவு எடுப்பதற்குள் வீர சோமேசன் நேருக்கு நேர் வந்து நின்று எக்காலமிட்டான். அவன் வில்லிலிருந்து புறப்பட்ட கணைகளை சாமர்த்தியமாக தடுத்தான் சுந்தரபாண்டியன். வீர சோமேசனும் சளைக்காமல் அவன் மீது அம்பு மழை பொழிந்தான். வீர சோமேஸ்வரனின் கஜகேசரியை நெருங்கியவன் திடீரென்று பாண்டிய மன்னனே எதிர்பாராத வகையில் அந்த யானையின் மத்தகத்தில் தாவி ஏறி மேலே ஏறிவிட்டான். தன் மீது அவன் அவ்வாறு தாவியதை விரும்பாத கஜகேசரி பயங்கரமாக பிளிறியபடியே தறிகெட்டு ஓட ஆரம்பித்தது. கஜகேசரியின் மீது வீர சோமேசனுக்கும் சடையவர்ம சுந்தரபாண்டியனுக்கும் வாள் சண்டை நிகழ்ந்தது. வெகுநேரம் மோதிக்கொண்ட அவர்கள் இருவருமே களைத்து போகும் நிலை உருவானது. அந்த பக்கமாக தன் குதிரையை செலுத்தியபடி வந்த சிக்கண்ண தண்டநாயக்கர் இதை பார்த்தார். இதுதான் சரியான தருணம். சடையவர்ம பாண்டியனை கொன்று பாண்டிய மன்னனை சிதறடித்து திருவரங்கத்தை ஹொய்சள நாட்டுடன் இணைத்து விட வேண்டும். அவருடைய நீண்ட நாள் கனவு கை கெட்டும் தூரத்தில் இருப்பதை உணர்ந்து கொண்டார். மடியில் சொருகி இருந்த கட்டாரியை கையில் எடுத்துக்கொண்டவர் கஜகேசரியின் பின்னால் தன் குதிரையை ஓட்டிச் சென்றார். குதிரையின் மீதிருந்த கஜகேசரி அம்பாரி துணை பற்றி அதன் மேல் தாவியே ஏறிவிட்டார். இதனால் நிலை குலைந்த கஜகேசரியின் கோபம் உச்சக்கட்டத்தை அடைந்து விட்டது.
சரியாக அந்த நேரம் பார்த்து உன்மத்த கோரை தன் வேலையை காட்டத் தொடங்கியது. சடையவர்ம சுந்தரபாண்டியனுக்கு பின்புறமாக கட்டாரியை ஓங்கியபடி நின்று கொண்டிருந்த சிங்கண்ணர் அந்த சமயம் வீர சோமேசன் தன் வாளினால் சுந்தரபாண்டியனை நெட்டித்தள்ள அவன் கஜகேசரியின் மீதிருந்து கீழே விழுந்து விட்டான். யானையிலிருந்து விழுந்த சுந்தரபாண்டியன் சமயோஜிதமாக தன் கையில் இருந்த வாளை மார்புக்கு நேராக வானை நோக்கி நீட்டியபடியே உயர்த்தினான். கீழே விழுந்த சுந்தரபாண்டியனின் தலையை கொய்து தன் சபதத்தை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற வெறியில் கஜகேசரியின் மீதிருந்து பாண்டியன் மீது பாய்ந்தான் சோமேஸ்வரன். சுந்தரபாண்டியன் நீட்டியிருந்த வாளின் முனை அவனை தாங்கிக் கொள்ள அப்படியே வழுக்கிக் கொண்டு அவன் உடல் அந்த வாளில் இறங்கியது. அவன் இதயத்தில் நுழைந்த வாள் முதுகுப்புறமாக வெளிப்பட்டு வந்துவிட்டது. அப்படியே விழுந்து ஓர சோமேஸ்வரின் முகம் சரியாக கீழே கிடந்த பாண்டியனின் முகத்தோடு மோதியது. நண்பனே, மன்னித்துக்கொள், சுந்தரபாண்டியன் வீர சோமேசனிடம் சொன்னான். உனக்கு சொர்ணம், எனக்கு சொர்க்கம். வீரசோமேசன் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் நிலையில் பாண்டியனிடம் சொன்னான், நண்பன் என்று நீ கூறியதால் நான் சொல்லுகின்றேன், தோஷமுள்ள அந்த கிரகண சொர்ணத்தை நாடாதே, என் போல்தான் நீயும் அழிந்து விடுவாய் என்று தொடர்ந்து சொல்ல நினைத்தவன் பின் அழியட்டும் நமக்கென்ன என்கின்ற நினைப்பில் பாண்டியன் கண்களை உற்று பார்த்தான். மரணம் அந்த கண்களில் தெரிய அவன் உடலை தன் மீதிருந்து தள்ளிவிட்டான். பாண்டியன் கடைசியாக வீர சோமேசனை பார்த்த காட்சி வானில் வட்டமடித்து கொண்டு ஒரு கொன்று உரட்டி கொண்டிருந்தன இரண்டு வல்லூறுகள். அந்த வல்லூறுகளைப் போல் மோதிக்கொண்டிருக்கும் தன் மகன்கள் இருவரும் நினைவுக்கு வர அந்த பறவைகளை பார்த்து கொண்டே இருந்தான். சண்டையிட்டு கொண்டிருந்த அந்த வல்லூர்களிடையே சமரசம் செய்விப்பது போல் வீர சோமேசனின் உயிர் பறவை விண்ணை நோக்கி பறந்துவிட்டது. இந்த காட்சியை ஸ்தம்பித்து போய் பார்த்து கொண்டிருந்தார் சிங்கண்ண தண்டநாயக்கர். மன்னர் வீரசோமேசனின் பரிதாபமான முடிவை பார்த்து உறைந்து போய் நின்றவர் கஜகேசரியின் துதிக்கை தன்னை சுற்றி வளைத்து இருப்பதை கவனிக்க தவறிவிட்டார். அவரை அலக்காக தூக்கிய கஜகேசரி தன் காலடியில் போட்டு அவர் தலையின் மீது தன் காலை பதித்து ஏறி நின்றது. திருவரங்கத்தை கைப்பற்ற வேண்டும் என்கின்ற சிங்கண்ண தண்டநாயக்கரின் ஆசை அவர் தலையோடு சேர்ந்து சுக்கு சுக்கலாக சிதறியது. ஹொய்சள படைகள் சிதறி ஓட துவாரசமுத்திரத்தை நோக்கி பாண்டிய படைகள் தொடர்ந்து சென்றன. அபரஞ்சி பொன் இனி நம் கை கெட்டும் தூரத்தில் பாண்டியன் குதூகலித்தான். காஞ்சனையின் சாபம். ஹொய்சள ராஜ்யம் வீழ்ந்தது. துவாரசமுத்திரத்தின் நகரில் நுழைந்த சுந்தரபாண்டியனின் படைகள் வீரசோமேஸ்வரன் அரண்மனையை சுற்றி வளைத்தன. விக்கிரமபுரத்திலிருந்து ராமநாதன் கைதியாக அழைத்து வரப்பட்டிருந்தான். சகலவித மரியாதைகளுடனும் வீரசோமேசன் உடலை எடுத்து வைத்திருந்தான் பாண்டிய மன்னன். வீரசோமேசனின் உடல் தகனம் செய்யும் வரை வீர நரசிம்மனை விட்டு வைத்திருந்தான் சுந்தரபாண்டியன். அது முடிந்ததுமே அவனை கைது செய்தான்.
நரசிம்மன், அவன் மனைவி சித்திரலேகா, ராமநாதன், அவன் மனைவி காஞ்சனை, குழந்தைகள் வல்லாளன், விஸ்வநாதன் ஆகியோரை சுந்தரபாண்டியன் முன் கொண்டு நிறுத்தினான் தளபதி விழுப்பரையன். நால்வரையும் உற்று பார்த்தான் சடையவர்மன் சுந்தரபாண்டியன். உங்கள் இருவரில் சோழ இளவரசி யார்? மன்னன் இளவரசிகளை கேட்டார். பயப்பட வேண்டாம் பாண்டியா, நான் தான் சோழர் இளவரசி. உன்னை ஒன்றும் செய்துவிட மாட்டேன். தைரியமாக ஹொய்சள சிம்மாசனத்தில் உட்கார்ந்து கொள், அலட்சியமாக கூறினாள் காஞ்சனா. வாய்த்துடுக்கு சோழர்களுக்கு அதிகம். அதனால்தான் நீ சோழ இளவரசி என்பது நீ கூறாமலேயே புரிகின்றது, மன்னன் சொன்னான். சோழர்களை போர்க்களத்தில் சந்திக்காமல் சோழ இளவரசியை அவள் அந்தப்புறத்தில் சந்திக்கும் உன்னுடைய துணிச்சலும் பராக்கிரமும் என்னை மெய்சிலிர்க்க வைக்கிறது, இருமாப்புடன் பேசினாள் காஞ்சனா. ராமநாதன் அவளை அச்சத்துடன் பார்த்தான். இதுவரை சுந்தரபாண்டியன் இவர்களை கௌரவத்துடன் தான் நடத்தி வந்திருக்கிறான். இவளது வாய்த்துடுக்கால் கோபத்தில் இவர்களுக்கு மரண தண்டனை விதித்து விட்டால்? சித்திரலேகாவும் நரசிம்மனும் அமைதி காத்தனர். பெண்ணே, அதிகம் பேசுகின்றாய். உன்னுடைய ஆர்ப்பாட்டம் எல்லாம் இனி வீண். ராமநாதா, உன்னுடைய தந்தை வீரத்திற்கும் பராக்கிரமத்திற்கும் பெயர் போனவர். அவரது மகனான நீ எப்படி பிறந்தாயோ தெரியவில்லை. நான் தோற்கும் வீரர்களை மதிப்பவன். கோழைகளை எப்பொழுதுமே எனக்கு பிடிக்காது. கோழை ஆட்சி செய்ய லாயக்கற்றவன். இனி மீண்டும் அரசனாக கண்ணனூரை ஆளலாம் என்று கனவிலும் நினைத்து விடாதே, கடுமையுடன் கூறினான். நரசிம்மனை நோக்கினான். நரசிம்மா, நீயும் திறமையற்றவன்தான். ஆனால் வீரம் இருக்கும் உனக்கு விவேகம் இல்லை. உன் தந்தையின் மனமறிந்து நீ நடந்திருந்தால் உன் நாட்டிற்கு இந்த நிலையே வந்திருக்காது. இளவரசியே, அவன் தன்னைத்தான் அப்படி அழைக்கிறான் என்பதை புரிந்து கொண்ட சித்திரலேகா பயத்துடன் அவனை பார்த்தாள். பயப்பட வேண்டாம், உங்களுக்கோ உங்கள் குழந்தைகளுக்கோ எந்த ஆபத்தும் நேராது. என் தேவை சோமலாபுரத்து அபரஞ்சி பொன். அதை தந்துவிட்டீர்கள் என்றால் நான் என் வழியே போய்கொண்டே இருப்பேன். சித்திரலேகா தயக்கத்துடன் தன் கணவனை பார்த்தாள். காஞ்சனைக்கு ஆத்திரம் தலைக்கேறியது. முடியாது, இது கொள்ளையடிப்பதற்கு சமம். சோமலாபுரத்து சுவர்ணம் எங்கள் நாட்டைச் சேர்ந்தது. உனக்கு எதற்காக அதை தர வேண்டும்? அலறினாள் அவள். சுந்தரபாண்டியன் எரிச்சலுடன் அவளை பார்த்தான். பல்லவ விழுப்பறையா, தலைகனம் பிடித்த இவளையும் சோழ ராமநாதனையும் சிறையில் அடை என்று உத்தரவிட்டுவிட்டு வீரர்கள் இருவரையும் சூழ்ந்து கொண்டனர். சோழம் மற்றும் ஹொய்சள இளவரசியான என்னை அவள் இவள் என்று நீ சொன்னால் உன்னை அடே என்று சொல்ல எனக்கு எவ்வளவு நேரம் பிடிக்கும் பாண்டியா? தலைக்கணம் எனக்கா உனக்கா? கண்ணகி கொடுத்த சாபம் உங்களுக்கு போதாது. இதோ நான் கொடுக்கின்றேன் சாபம், பெற்றுக்கொள். எந்த ஸ்வர்ணத்தை அபகரிக்க நீ வந்தாயோ அந்த ஸ்வர்ணத்தாலேயே நீயும் உன் குடும்பமும் உன் நாடும் நாசமாகட்டும். உன் வம்சமே இல்லாமல் போய்விடட்டும்.
பத்திரகாளியாக ஓலமிட்டு கொண்டிருந்த காஞ்சனாவையும் ராமநாதனையும் வீரர்கள் அப்புறப்படுத்தி சிறையில் தள்ளினர். காஞ்சனாவின் சாபம் பாண்டியனுக்கு உடனே கோசலேஸ்வர சிற்பி வீட்டு பெண்களை பற்றிய நினைவை ஏற்படுத்தியது. அவன் முகம் களை இழக்க மௌனமாய் ஏதோ யோசனையில் இருந்தான். மன்னனின் முகவாட்டத்தை கண்ட மற்றவர்கள் அவனுக்கு என்ன ஆறுதல் கூறுவது என்று தெரியாமல் மௌனம் சாதித்தனர். அப்போதுதான் சித்திரலேகா அந்த காரியத்தை செய்தாள். நரசிம்மனின் கழுத்தில் மாலையாக பத்திரப்படுத்தி வைக்கப்பட்டிருந்த சிறு திறவுகோலை எடுத்துக்கொண்டு மன்னனை நோக்கி நடந்தாள். தலையில் கை வைத்து ஏதோ யோசனையில் ஆழ்ந்திருந்த சுந்தரபாண்டியன் தன் அருகில் நிழலாடியதைக் கண்டு வியப்புடன் தலை நிமிர்ந்தான். இளவரசி சித்திரலேகாதான் புன்னகையுடன் நின்றிருந்தார். வருந்தாதீர்கள் பாண்டிய மன்னரே, என் சகோதரி காஞ்சனாவின் செய்கைக்காக நான் மன்னிப்பு கேட்கின்றேன். அவள் சற்று கோபக்காரியே தவிர உள்ளத்தில் கள்ளம் இல்லாதவள். அவள் சாபம் உம்மை தாக்காது. நீர் பலவந்தமாக சொர்ணத்தை எங்களிடமிருந்து அபகரிக்கவில்லை. நாங்களாகவே மனம் உவந்து சோமலாபுரத்து சொர்ண புதையலை உமக்கு அளிக்கிறோம். உம்மை என் சகோதரராக நினைத்து இந்த திறவுகோலை தருகின்றேன். பூஜை அறையின் கீழே உள்ள ரகசிய கஜானா அறையில்தான் ஸ்வர்ணம் வைக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் சொல்லுகிறேன், இந்த சொர்ணத்தை நீங்கள் அபகரிக்கவில்லை. நானும் இதோ இருக்கும் என் கணவரும் நட்பின் அடையாளமாக இதை உங்களுக்கு தருகின்றோம். ஏற்றுக்கொள்ளுங்கள். எந்த சாபமும் உங்களை அண்டாது என்று திறவுகோலை அவனிடம் நீட்டினாள். சுந்தரபாண்டியன் வாயடைத்து போய் உட்கார்ந்திருந்தான். பதுக்கி வைக்கப்பட்டிருக்கும் பொன்னை கண்டுபிடிப்பது சிரமமான காரியம் என்று நினைத்திருந்தான். ஆனால் சாந்தமே உருவாக தன் கையில் திறவுகோலை நீட்டியபடி புன்னகையுடன் நின்றிருக்கும் சித்திரலேகாவை அதிசயத்துடன் பார்த்தான். சகோதரன் உறவு கொண்டாடி சொர்ண புதையல் இருக்கும் இடத்தை தெரிவிக்கும் இந்த இளவரசியின் செயல் உண்மையிலேயே என்னை நெகிழ்த்துவிட்டது. பெற்றுக்கொள்ளுங்கள் மன்னா, என் கணவரே தங்களை புதையல் இருக்கும் இடத்திற்கு அழைத்துச் செல்வார். பாண்டியனின் கையில் திறவுகோலை திணித்தாள் சித்திரலேகா. அதை பெற்றுக்கொண்ட சுந்தரபாண்டியன் அவளை நோக்கி புன்முறுவல் பூத்தான். சகோதரி, நீ உன் குழந்தைகளுடன் அந்த புறத்திற்கு செல்லலாம் என்றான். சித்திரலேகா அவனை மதிப்புடன் பார்த்தாள். தன் கையில் காஞ்சனியின் பிள்ளை விஸ்வநாதனை எடுத்துக்கொண்டாள். சகோதரரியே, கள்ளமறியாய் இந்த பிள்ளைகளை பாருங்கள். இது ராமநாதனின் மகன் விஸ்வநாதன். இந்த குழந்தையின் நலனை கருதியாவது அதன் பெற்றோரை விடுதலை செய்ய வேண்டுகின்றேன். தன்னிடம் இறைஞ்சிய சித்திரலேகாவை கனிவுடன் பார்த்தான் சுந்தரபாண்டியன். நரசிம்மரே, உமக்கு சோமலாபுரி சொர்ணத்தை காட்டிலும் அதிக மதிப்புள்ள புதையல் உங்களுடைய மனைவியின் ரூபத்தில் கிடைத்துள்ளது. நல்லது, உங்கள் அனைவரையுமே விடுதலை செய்து விடுகிறேன். கொங்கணம் வரை ஹொய்சள பகுதிகளை என் வசம் வைத்துக்கொண்டு மீதி பகுதிகளை உமக்கே திருப்பி அளித்து விடுகிறேன். ஆனால் என் மகன் வீரபாண்டியன் உங்கள் அரண்மனையில் என் பிரதிநிதியாக இருப்பான். சம்மதமா? சுந்தரபாண்டியன் கேட்க நரசிம்மன் தலையசைத்து தன் சம்மதத்தை தெரிவித்தான். Thanks for வாட்சிங். Please subscribe.